பாதங்களை தினந்தோறும் இவ்வாறு சுழற்சி செய்யும் பொழுது பாதங்களில் உள்ள ஆற்றல் மையங்கள் செயல்பட்டு நிறைய நமக்கு நிறைய பலன்களை தருகின்றன. அந்த பலன்கள் பின்வரும் வீடியோவில் நம்ம காண்போம். அடுத்ததாக பாதங்களை இடப்புறமாகவும் வலப்புறமாகவும் அசைக்கும் பொழுது அங்கே உள்ள அந்த கணுக்கால்களில் உள்ள ஆற்றல் புள்ளிகள் செயல்பட்டு அதற்கு நல்ல ஆற்றல்கள் சென்று உடலில் அதுக்கு அந்த புள்ளிகள் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம், அந்த புள்ளிகள் வந்து தடைப்பட்டால் ஏற்படும் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது. பாதங்களை நாம் இவ்வாறு தினந்தோறும் அசைக்கலாம். பாதங்களை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளலாம். பாதங்களே போற்றி.